உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அவங்க அவங்களுடைய காலுக்கேற்ற செருப்பு தான் வாங்க முடியுமே தவிர, செருப்பு ரொம்ப அழகாக இருக்குது, தங்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் சைஸ் இல்லாத அன்சைஸை வாங்கினாக்க என்ன பிரயோஜனம்? கிரகங்களுக்கு இளமை, எடுப்பு, துடிப்பு அப்படின்றது ஜோதிடத்தில் உண்டு. இந்த அழகு வருவதற்கு காரணமே அந்த கிரகங்கள் அங்கே எடுப்பா துடிப்பா இளமையாக இருந்தால் தான். உச்சம் பெற்ற கிரகங்கள் இளமையாக இருக்கும், நீச்சம் பெற்ற கிரகங்கள் கிழவனாக இருக்கும். வியாபாரத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, நீங்கள் நினச்ச நல்ல மாற்றம், ஒரு புது கூட்டாளி வராரு. சில பேர் ஜாதகத்தில் டைவர்ஸ் அப்படின்னு இருந்தால் இந்த டைமில் ஆகிடும். புரியுதா? அப்படி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இந்த டைமில் கிடைக்கும் நோன்ற தசாபுக்தி, அந்த குழந்தை பாக்கிய ஸ்தானமும் நல்லா இருந்தால் ஆண் பெண்களுக்கு இந்த மாதம் குழந்தை கிடைக்குது. ஷேர் பிஸ்னஸ்ஸு, கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷனு, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. உங்கள் நல்ல பொருட்கள் விற்பனையே உங்களுக்கு வந்து லாபம் ஈட்டு அதனால உங்களுக்கு இன்சென்டிவ், பேட்டா எல்லாமே கிடைக்கும். 12 அக்டோபர் 2024 முதல் 6 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் பொற்கால சாமி. யாருக்காவது கல்யாணம் ஆகணுன்ற விதி இருந்ததுன்னா அடிப்படை ஜாதகத்தில் இப்போ கல்யாணம் ஆகிடும் ஆண் பெண்களுக்கு, இல்லைன்னா ஆகாது. பேச்சு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் புரட்டாசி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM முதல் 17 அக்டோபர் 2024 7.40 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மேஷராசி அன்பர்களே, எல்லா ஜோசியர்களும் உங்களுக்கு தான் 11ல் சனி இருக்குது, 2ல் குரு இருக்குது. ஆமாம், இனி என்னங்க உங்கள் பாடு தாங்க. ஆமாம், உங்கள் காட்டில் தாங்க மழை. நீங்கள் சொன்னாதாங்க குபேரனே யாருக்குமே 12 ராசிக்காரனுமே காசு கொடுக்கணுமா இல்லை காசு கொடுக்கூடாதா அப்படின்ற நிர்ணயம் பண்ணுற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. சுவாமியோ சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. இது அத்தனையும் அவங்க சொல்கிறது காலுக்கேற்ற செருப்பா செருப்புக்கேற்ற காலா அப்படின்ற கதை. புரியுதா? அவங்க அவங்களுடைய காலுக்கேற்ற செருப்பு தான் வாங்க முடியுமே தவிர, செருப்பு ரொம்ப அழகாக இருக்குது தங்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் சைஸ் இல்லாத அன்சைஸை வாங்கினாக்க என்ன பிரயோஜனம்? அதை மாரடிக்கல்லில் வச்சு வேணால் காசு வாங்கலாமே தவிர, அதை வந்து விற்று வேற ஒரு பொருள் வாங்கலாமே தவிர நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது. அப்படித்தான் விரலுக்கு தகுந்த வீக்கம். இது எல்லாமே அவங்க அவங்களுடைய அடிப்படை ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி. 11ல் சனி 2ல் குரு வந்த உடனே நீங்கள் என்ன முதலமைச்சராக போகிறீங்க, இல்லை பிரதம மந்திரி ஆக போகிறீங்க, இல்லை ஒரு 100 கோடி ரூபா சம்பாரிச்சிருவீங்களா? கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் எவ்வளவு தனயோகம் இருக்குதோ அந்த தனயோகம் கிடைக்கும். இது தனயோகத்தில். உங்கள் ஜாதகத்தில் திருமண யோகம் இருந்தால் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இல்லைன்னா நடந்து டைவர்ஸ் ஆகிடும். உங்கள் ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் என்ற வரம் வாங்கி அந்த குழந்தை பாக்கிய ஸ்தானத்துக்குன்னு ஒரு கிரகம் இருக்குது. 5ஆம் இடம் புத்திரகாரகன், இவங்கெல்லாம் எடுப்பா துடிப்பா இளமையா. என்னங்க இதெல்லாம் வந்து ஆண் பெண்களுக்கு தான் எடுப்பா துடிப்பா இளமையா அழகா அப்படின்னு வந்து வர்ணிப்பாங்க. நீங்கள் என்ன கிரகங்களுக்கே எடுப்பா துடிப்பா இளமையா அப்படின்னு வர்ணிக்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. கிரகங்களுக்கு இளமை, எடுப்பு, துடிப்பு அப்படின்றது ஜோதிடத்தில் உண்டு. ஒரு கிரகம் வந்து இளமையாக இருக்குதா, அது இருக்கிற பாகையை பொறுத்து இருக்குது. ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில் வந்து 29 டிகிரியில் இருந்ததுன்னா அந்த கிரகம் வந்து முதிர்ச்சி பெற்ற கிரகம். அதே அந்த கிரகம் 15வது டிகிரியில் இருந்ததுன்னா அந்த பாவத்தினுடைய முழு பலனையும் செய்யும். ஆமாம், அது வந்து மையத்தில் இருக்குது, ஃபுல் பவரில் இருக்குன்னு அர்த்தம். அது இளமையான கிரகம். அது இளமையும் கிடையாது, முதுமையும் கிடையாது, நடுத்தரமான கிரகம். ஆமாம், நடுத்தர வயசில் தானே நீங்கள் வந்து தெளிவாக இருப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க. ஒரு கிரகம் ஆரம்ப பாகையில் இருக்குன்னா அது இளமையான கிரகம், அப்போ தான் உள்ளே வந்திருக்குது. அதுக்கு ஒன்றுமே விவரம் தெரியாது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம், எவன் சொன்னாலும் அதை நம்பிக்கிட்டு பின்னாடி போயிட்டே இருக்கும். இப்படி உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய லட்சியத்துக்கு அதிபதியான கிரகம், உங்கள் பூர்வ புண்ணியத்துக்கான கிரகம், உங்கள் பாக்கியத்துக்கான கிரகம் இருக்கிறத வச்சு தான் பலன். இப்போ புரியுதா? எடுப்பா துடிப்பா இளமையான்றது வரும் வந்து ஒரு ஆண் வந்து பார்க்குற பெண்ணின் அழகில் இல்லை, பெண் பார்க்குற ஆணின் அழகில் இல்லை. இந்த அழகு வருவதற்கு காரணமே அந்த கிரகங்கள் அங்கே எடுப்பா துடிப்பா இளமையாக இருந்தால் தான். உச்சம் பெற்ற கிரகங்கள் இளமையாக இருக்கும்.
நீச்சம் பெற்ற கிரகங்கள் கிழவனாக இருக்கும். இதெல்லாம் ஜோதிஷ சாமி. அப்படி உங்கள் ஜாதகத்தில் அடிப்படை இருந்தால் தான் இந்த 11ஆம் இடத்து சனியும் 2ஆம் இடத்துக்குரிய வேலை செய்யும். இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு மீண்டும் ஜோசியத்தை வந்து வச்சு அட எனக்கு நான் 4 வேளை குளித்தேன், 12 வேளை சாமி கும்பிட்டேன், 100 வேளை தொழுகை செஞ்சேன், எனக்கு அந்த அல்லாவும் இயேசுவும் அம்பாலும் காட்சி கொடுக்கல, இவன் டெய்லி சாராயம் குடிச்சிக்கிட்டு இருக்கான், இவனுக்கு காட்சி கொடுக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பாபா படத்தில் வர டெல்லி கணேஷ் மாதிரி. ரைட், இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பித்த உடனே உங்களுடைய மனம், உங்களுடைய புத்தி இவை எல்லாமே எதை வைத்து நீங்கள் இந்த மாதத்தை ஓட்ட போகிறீங்க? அதாவது வண்டி ஓட்டணும்ல சாமி. எந்த கிரகம் எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, நமக்குன்னு மாதம் ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க ஜாதகத்துக்குன்னு 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி 10 கோடி 100 கோடி அப்படின்றது மாத செலவு இருக்குல்ல. ஆமாம், இப்போ அம்பானி வீட்டுக்கு மாத செலவே வந்து பல நூறு இல்லை பல ஆயிரம் கோடி செலவு இருக்கும் அவருக்கு. அவருடைய வந்து தொழிலாளர்களுடைய சம்பளத்திலிருந்து வீட்டுக்கு பாடி கார்ட்ஸுக்கே பல கோடி ரூபாய்க்கு சம்பளம் தர வேண்டியது இருக்கும் அவருக்கு. அந்த மாதிரி அதை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா இந்த மாதம் ஆரம்பமே நீங்கள் உங்கள் முயற்சியை வச்சு அந்த முயற்சியின் மூலமாக கொஞ்சம் சேமிப்பிலிருந்து பணத்தை எடுத்து அதன் மூலமாக செலவு செஞ்சு தான் இந்த மாத தேவையை பூர்த்தி செய்யணும்னு திட்டம் போட்டிருக்கிறீர்கள். என்ன போட்டிருக்கிறீர்கள்? திட்டம் போட்டு இருக்கிறீர்கள். அந்த திட்டம் நடைபெறுமா நடைபெறாதா? நடைபெறுது சாமி. இந்த மாதம் ஆரம்பிக்கிற 17ஆம் தேதி இருக்கே, அன்றைய தினமே உங்களுக்கு பணம் வருது. எவ்வளோ எவ்வளோ? 4ன்ற தொகை வருது, மறுநாள் 3ன்ற தொகை வருது. போதாதா? ஓப்பனிங் நல்லா தானே இருக்குது. ஆக ஓப்பனிங்லேயே தொழில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, உத்தியோகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சுக்குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
வியாபாரத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, நீங்கள் நினைச்ச நல்ல மாற்றம். ஒரு புது கூட்டாளி வராரு. ஆமாம், ஒரு புது கூட்டாளி வந்து சேர்றாரு.
ஒரு புது இன்வெஸ்ட்மெண்ட் வருது, ஒரு புது லாபம் வருது. அதனால் நல்லா மூஞ்ச சிரித்து மகிழ்ச்சியாக வைங்க சாமி, மகிழ்ச்சியாக வைங்க. உம்முன்னு வைக்கக்கூடாது, மூணா மூஞ்சி மாதிரி. புரியுதா? நல்லா சரிங்க சரிங்க, எனக்கு தான் தெரியுது உங்கள் முகம், நான் தான் உங்கள் அகத்தையே இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் எனக்கு தெரியாது அவங்கள பற்றி. ரைட், இது இப்படி இருக்குது. பிறகு மனைவியினுடைய உடல் நலம் பாதிப்படையுது. அந்த அம்மாவுக்கும் உங்களுக்கும் லடாய் வருது. என்னையா உன் கூட வாழ்ந்த இத்தனை வருஷம் நான் ஒரு சுகத்தையும் காணல. ஆமாம், வைக்கிற வந்து நகையை மூட்டுற, வைக்கிற நகையை மூட்டுற, இப்படியே போயிட்டு இருந்தால் எப்படி? ஒரு காணி நிலம் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, தோட்டம் இல்லை, துறவும் இல்லை, ஒரு ஊட்டி கொடைக்கானல் அப்பப்போ கூப்பிட்டு போறியா இல்லையா அப்படின்னு அந்த அம்மா கோச்சிக்குது. போய் மீண்டும் வந்து சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வரணும். சில பேர் ஜாதகத்தில் டைவர்ஸ் அப்படின்னு இருந்தால் இந்த டைமில் ஆகிடும். புரியுதா? அப்படி. அடுத்தது தலையில் மட்டும் ஏதோ ஆவி இருக்குது. என்ன ஆவி அது? துஷ்ட ஆவி தான். தாய் வகையறாயில் ஒரு ஆவி. அந்த ஆவி தலை மேலே உட்காந்துக்கிட்டு நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு அப்படின்னு அடிக்குது. புத்தி மட்டும் நல்லா வேலை செய்யுது. அதை வச்சு தான் பிழைக்க போகிறீங்க இந்த மாதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அடிப்படை ஜாதகத்தில் குழந்தை பாக்கியம் இந்த டைமில் கிடைக்கணுன்ற தசாபுக்தி, அந்த குழந்தை பாக்கிய ஸ்தானமும் நல்லா இருந்தால் ஆண் பெண்களுக்கு இந்த மாதம் குழந்தை கிடைக்குது. இல்லைன்னா வேறு எந்த மாதம் கிடைக்கும்? இந்த மாதம்தான் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம் குரோதி வருடம் கிடைக்குது. இது நல்லா இருக்குதுல்ல? நல்லா தான் இருக்கும். அடுத்தது இது முடிஞ்சதும் முத்தான 4 பலன் சொல்கிறேன், நோட் பண்ணணும். வருகின்ற 24 ஆகஸ்ட் 2024, வருகின்ற 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 வரலும் உங்களுக்கு கணவன் மனைவி கணவன் மனைவிக்குள்ள ஊடல், கூடலே இல்லை, ஊடலோ ஊடல். ஆமாம், அந்த அம்மா பார்த்தோன்னே வள்ளு வள்ளுன்னு விழுது. எப்படி வள்ளு வள்ளு? நீ கூட என்னன்னா நாயப்பா, நான் நாய் மாதிரி விழுறியா, நீ நாய் தான்ப்பா அப்படின்றாங்க. ஆணாக இருந்தால் பெண் சொல்கிறாங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் சொல்கிறாங்க. நீங்களே சங்கடமாகி போச்சு. என்ன இது, சொந்த வீட்டிலே மரியாதை இல்லை. இப்போது அடுத்த 23 செப்டம்பர் 2024 முதல் 10 அக்டோபர் 2024 ஷேர் பிஸ்னஸ்ஸு, கொடுக்கல் வாங்கல், ஸ்பெக்குலேஷனு, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. உங்கள் நல்ல பொருட்கள் விற்பனையே உங்களுக்கு வந்து லாபம் ஈட்டு அதனால உங்களுக்கு இன்சென்டிவ், பேட்டா எல்லாமே கிடைக்கும். அடுத்தது 10 அக்டோபர் 2024 முதல் 29 அக்டோபர் 2024 இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வரணுன்ற விதி உள்ளவங்களுக்கு பிரிவினை வந்துடுது. இல்லைன்னா மனைவி கணவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கணவன் மனைவி மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ரைட். பிறகு 12 அக்டோபர் 2024 முதல் 6 நவம்பர் 2024 இந்த காலகட்டம் பொற்கால சாமி. சிவராத்திரி தூக்கமேது நடுராத்திரி பட்டு பாய் விரி விடிய விடிய சிவராத்திரி. ஆமாம், ஒரே மிட் நைட் மசாலா சாங் தான். பாம் பாம் ப ப ப ப. அப்படி நல்ல ஊடல் கூடல் அனுபவிங்க. அன்பும் அழகும் உள்ள மனைவியை பெற்றவர்கள் இந்த காலத்தை தவறவிடாமல் காமத்தில் மூழ்கி முத்தெடுக்கும் காலம். முத்தெடுங்க. நீங்கள் முத்தெடுக்கிறீங்களோ வயிறு எடுக்கிறீங்களோ, ஆக பிராப்தம் உள்ளவர்கள் எடுப்பீங்க. அதுக்கும் அடிப்படை ஜாதகத்தில் 7ஆம் இடம் சுக்கிரன் நல்லா இருக்கணும். இருக்கிறவன் தான் முத்தெடுக்க முடியும். மற்றவன்லாம் முத்தெடுக்கிறவனை பார்த்து முத்துக்கூலிக்க வாரிகளா பாட்டு தான் பாடணும். முத்தை அனுபவிக்க வாரீகளா அந்த பாட்டு தான் பாடணும். அது 12 அக்டோபர் 2024 முதல் 6 நவம்பர் 2024 இந்த டைமில் கணவனுக்கு மனைவி மூலம் பணம், மனைவிக்கு கணவன் மூலம் பணம். பொதுவாக வந்து நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும், உத்தியோகம் பண்ணாலும், வியாபாரம் பண்ணாலும் சமூகத்தினரால் நீங்கள் பொருளாதார உயர்வை பெறுகின்ற காலம் 12 அக்டோபர் 2024 முதல் 4 முதல் 18 செப்டம்பர் 2024. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
கணவனுக்கு மனைவிக்குள்ள லடாய், சண்டை, சச்சரவு, அவ்வளோதான். அவங்க ஒரு கையால் ஓங்கினா நீங்கள் ஒரு கையால் ஓங்குறீங்க. ரெண்டு பேரும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி ஆளுக்கு வந்து சேமநல நிதின்னு சொல்லிட்டு, ஆமாம் தமிழ்நாடு காவல்துறைக்கு சேமநல நிதி கட்டிட்டு வரீங்க. அதாவது நீங்கள் சேமமாக இருக்கிறதுக்கு இல்லை, காவல்துறை அன்பர்கள் சேமமாக இருக்கிறதுக்கு ஒரு நிதி இருக்குது. அரசாங்கமே கொண்டு வந்திருக்கு. அந்த நிதியை கட்டுறீங்க. ஆனால் அந்த நிதிக்கு ரசீதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதை கட்டிட்டு நேராக என்ன பண்ணுறீங்க, வந்துடுறீங்க. சண்டை இது முடிஞ்ச உடனே ஊடல், முடிஞ்ச உடனே இப்போ கூடல். 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024 காமத்தில் மூழ்கி முத்தெடுக்கிற நேரம். சிவராத்திரி தூக்கம் ஏது நடுராத்திரி ஓ பட்டுப்பாய் விரி விடிய விடிய சிவராத்திரி. இதுதான் ராத்திரி நள்ளிரவு பூஜை அப்படின்னு காமத்தில் மூழ்கி முத்தெடுக்கிற நேரம். அன்பும் அழகும் நிறைந்த மனைவியாக இருந்தால் அதை செய்யுங்கள். மற்றவர்கள் ஏன் நமக்கு கிடைக்கவில்லை என்பதை உங்கள் ஜாதகத்தை என்னிடத்திலே கொண்டு வந்து தெரிந்து கொண்டு செல்லுங்கள். ரைட். இப்போ இதே 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024 நீங்கள் எந்த உத்தியோகம் செஞ்சாலும், சுயதொழில் செஞ்சாலும், வியாபாரம் செஞ்சாலும், ஆமாம், அரசு பணியில் இருந்தாலும், நீங்கள் வாழும் நாடு, மாநிலம், நகரம், இந்த சமூகத்தின் அந்த உங்களுடைய சமூகத்தின் மூலமாக பொருள் வரவு வரும், பண வரவு வரும். ஒரு பெண்ணினால் வரும். ஆணாக இருந்தால் பெண்ணினால், பெண்ணாக இருந்தால் ஆணினால், இப்படி வந்து எதிர்பாலினத்தால் பணம் வரும். பிறகு வீட்டுக்கு தேவையான சில வாஷிங் மிஷின், கிரைண்டரு, ஃப்ரிட்ஜு, பழுதான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வந்து ஆமாம் ஒரு குறைந்த விலைக்கு அதே கம்பெனியில் கொடுத்துட்டு, ஆமாம் ஆஃபரில், ஆமாம் ரீசேலில் போட்டுட்டு புதுசு வாங்குகிற டைமும் இந்த 18 செப்டம்பர் 2024 டு 12 அக்டோபர் 2024. பிறகு யாருக்காவது கல்யாணம் ஆகணுன்ற விதி இருந்ததுன்னா அடிப்படை ஜாதகத்தில் இப்போ கல்யாணம் ஆகிடும் ஆண் பெண்களுக்கு, இல்லைன்னா ஆகாது. பேச்செல்லாம் பலமாக நடக்கும், அப்புறமா டப்புன்னு அனுபவம். இதுதாங்க ஜோசியம். அடிப்படை சட்டி நல்லா இருக்கணும். சட்டி ஓட்ட சட்டியாக இருந்தாக்க இங்கே கோச்சாரத்தில் வந்து சொல்கிற பலனும் வந்து நடக்கிற மாதிரி வந்து நடக்காமல் போயிடும். உங்கள் ஜாதக சட்டி பலமாக கிரகங்கள் அந்தந்த ஸ்தானம் 12 பாவங்கள் இருக்குது. அந்த 12 பாவங்களிலும் 12 உறவு முறைகள் இருக்குது. அது வந்து பலமாக இருந்தால் தசை இருந்தால் அந்த உறவு முறை வந்துடும். அதே மாதிரி தான் திருமணம் வரணும்னா வந்துடும், இல்லைன்னா வராது, வராது, வரவே வராது. அடுத்தபடியாக 3 செப்டம்பர் 2024 முதல் 10 அக்டோபர் 2024 இந்த காலகட்டம் ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், மார்க்கெட்டிங் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு, நல்ல பண வரவு உண்டு. இந்த நேரத்தில் புது கடனும் வாங்குவீங்க. அடுத்ததாக 10/10/2024 டு 29 அக்டோபர் 2024 பார்த்தீங்களா, என் கருணை உங்களுக்கு நான் வந்து 20-10 நாள் எக்ஸ்ட்ராவே சொல்கிறேன். இந்த காலகட்டமும் உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஊடல் கூடல் கசமுசா சண்டை, அடிப்படை ஜாதகத்தில் பிரிவினை வரணுன்ற ஜாதகம் இந்த 10/10/2024, அதாவது 10 அக்டோபர் 2024 முதல் 29 அக்டோபர் 2024க்குள்ளே பிரிவினை வந்துவிடும், வந்துவிடும், வந்துவிடும். விடுதலை, விடுதலை, விடுதலைன்னு ஆண் பெண்ணுக்கிட்ட இருந்து விடுதலை ஆகிறதும், பெண் ஆணுக்கிட்ட இருந்து விடுதலை ஆகிறதும் நடந்துடும். ஜீவனாம்சம் கிடைக்கணுன்ற பெண்கள் ஜாதகத்தில் இருந்தால் கிடைக்கலன்னா அதுவும் கிடைக்காது. அதுக்கு தனயோகம் வேணும், அதுவும் கணவன் மூலமாக தனயோகம் வரணுன்ற யோகம் இருக்கணும். ரைட். பிறகு 12 அக்டோபர் 2024 அதிலிருந்து இந்த மாதம் நிறைவடையும் 17 அக்டோபர் 2024 இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். சில நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு அதிர்ஷ்ட விஷயங்கள் கண்ணுக்கு தெரியும் காலகட்டம்.
அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்து அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான குரோதி வருட மேஷராசிக்கான பலாபலனை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.